Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். அர்ச்சுனா சம்பந்தமாக மேலும் மேலும் பல வழக்குகள் பதிவாயிட்டே இருக்கு. அவரே ஒரு பதிவில் சொல்லி இருப்பார், எனக்கு பாராளுமன்றத்தில் வேலை இருக்கிறதையும் தாண்டி நீதிமன்றத்தில் வேலை இருக்கின்ற மாதிரி அவருடைய கருத்துக்கள்லாம் இருந்திருக்கும். அப்படித்தான் ஒரு சம்பவம். இன்னும் ஒன்று, போக்குவரத்து போலீசாருடைய உத்தரவுகளை புறக்கணிச்சாரு, அவங்க சொல்றது எதுவுமே கேட்காம அவர் செயற்பட்டார் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொள்றதுக்குன்னு அவர் கொழும்புக்கு வந்துட்டு இருக்கும் போது அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து பணியில வந்து போலீசார் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தில் கடமையில இருந்த போக்குவரத்து போலீசாரோட கடமைகளுக்கு இடையூறு விளைவிச்சார், அதாவது அவங்க சொல்ற எதையுமே கேட்டு பின்பற்றல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதனால அவருக்கு எதிரான பல விஷயங்களை நாங்க எடுத்திருக்க இன்னைக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க உறுதியா சொல்லியிருக்கார். அத்தோட அந்த சந்தர்ப்பத்தில் போக்குவரத்து போலீசாரோடு இவருடைய வாய்த்தர்க்கம், அதாவது இவர் சொன்ன கருத்து இனங்களுக்கு இடையில முரண்பாட்டை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அது தொடர்பாகவும் விசாரணை நடத்தப்பட்டு வாரதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக மோட்டார் வாகன சட்டம் அத்தோட தண்டனை சட்டத்தின் கீழ் தான் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்காங்க. இவர் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு மக்களோட பிரச்சனைகளை பேசுவாரோ தெரியாதானா, அவரோட பிரச்சனையை நீதிமன்றத்தில் முகம் கொடுத்துட்டே போக வேண்டி இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.